அங்கே வாரும் யாரே வயதுல பேர் யாரே பேர் அன்பா இருந்த பிறரில்லை பேர் மதிப்புக்குரிய அருமை தாயும் மாதர்களே, நான் அன்பர்களே நண்பர்களே, காலைல வேலைக்கு சென்று மாலை வீடு திரும்பும் என்ன மக்களை, மண்ணை பொன்னாக்கம் மாபெரும் விவசாய பெருடி மக்களே, நான் சேலம் மாவட்டம் ஸ்ரீ சரஸ்வதி கலைமகள் நாடக சபா நான் சோழநாட்டை சேர்ந்த கே காவேரி கண்ணன் கலைக்குழு சார்பாகவும் மனமார்ந்த நன்றி தெரிவிக்கிறோம். அப்படி இருந்தாலும் நம்ம ஒண்டியா பேசணும்னா நம்மளை பாக்குற வைத்தியக்காரன் இன்னும் 200 வைத்தியத்தை நம்ம கூட கூப்பிட்டுக்கலாம். ஓய் எப்படி வைத்தியர் ரெண்டு நீ இல்லப்பா, நம்ம 4 பேர் தவிர மீதி எல்லாமே வைத்தியம் தான்.
சரி,
ஒரு ஆள் ஒட்டுறா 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 ஒட்டுறா.
பொங்கல்
பொங்கிட்டு தான் வருது ஒரு வாரமாப்ப.
டேய், ஒண்ணு கீழே கொடுத்தா மேல கொடுக்கற, மேல கொடுத்தா கீழே கொடுக்கற, இல்ல நடுக்கு சிரமம் நடுப்பத்துல கொடுக்கற.
சரி கீழே கொடுக்கறேன். ஆமா.
யோ என்ன வாட்ட எதுக்கு கூப்பிட்ட?
ஒரு ஆள் ஒட்டுறா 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 ஒட்டுறா.
யோ யோ
என்னடா பிள்ளையா பாக்கற?
யோ
உனக்கு என்ன பைத்தியமாயா?
ஏழ்ரை.
எப்படி வெள்ளக்கார வேணுங்க, பசங்களும் பிடிக்காதுங்க. யோ என்ன
ஒரு ஆள் ஒட்டுறா ஒட்டுறா ஒட்டுறான்னு.
யோ ஒட்ட சொன்னீங்க, படுத்து விட்டணுமா நின்று வெட்டணுமா?
சரி ஆ எப்படி?
ஒட்டுறதுல பல வாட்டமா இருக்குது. படுத்து வெட்டணுமா, நின்றுட்டு வெட்டணுமா, ஓடிட்டு வெட்டணுமா, ரயில் ஓட்டில் ஓட்டணுமா, படுத்து கட்டில் ஓட்டணுமா, சோழ ஓட்டணுமா, குச்சியால ஓட்டணுமா, அங்கே ஓட்டா எது ஓட்டா அது ஓட்டா
சரி ஆ ஆமா ஆ சரி ஆ ஆ ஆ எதில் வேணா விடு, எனக்கு காதே கேட்கல.
இல்லையா? ரயில் போகுது, ரயில் போகுது.
அதில் விட்டு அதில் விட்டாங்கிறியா? ஆனா ஒட்டுறதான் இங்க ஓடக்கூடாது. இங்க நேரம் எங்க போற?
என்ன போறேன்?
செம்மாமலை ஓத்தாமலை பாக்குறியா?
ஐயோ நான் பண்ணலையா
ஓய் இல்லப்பா, செம்பாமலை ஓத்தாமலை போயிருக்கிறியா?
போனதில்ல.
அங்க போய் பனை மரத்துல பாத்துன்னு வச்சுக்க, நம்ம நாடார் பெண் மக்கள், ஏ பெருங்குடி மக்கள், ரெண்டரை மொத்தம் சொல்லி 4 ஏட்ட வட்டி 3 கோட்டை
ஆ ஓ ஏன் பெருங்குடி மக்கள், பெருங்குடி மக்கள், ஆ 4 போலீஸ் வெட்டி இனிச்சு பற்றி வெட்டி. ஹலோ நான்
போலீஸ்கார மேல உள்ள போட்டுருவாரு ஒட்டுக்கா.
டேய், நான் இனிச்சு பற்றி வெட்டுவேன், போலீஸ் வெட்டி தான் சொன்னேன்.
ஐயோ, போலீஸ்கார வெட்டுறது இல்லையா? நல்லா விளக்கமா கேளு.
நல்லா தெளிவா சொல்லு.
பனைமரத்துல என்ன இருக்கும்?
ஓல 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 உங்க அக்கால ஓல.
மேல பனைமரத்துல மேல உக்கார.
ஏய்
அடே அடே, சண்டை வந்துருச்சானுங்க.
வா வாடா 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 டேய் வாடா வாடா வாடா
சண்டைக்கு கேமராக்கார கூப்பிடுறியா?
யாரு
வாடா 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 வாடா.
அந்த ஏரியா அடி ஓடிட்டு வருது, அதே கூப்பிட்ட?
என்னது ஒன்ன கூப்பிட்டா
ஓ, என்ன கூப்பிட்டியா? சரி சரி சரி, கொஞ்சம் பொறுமையா இருடா.
ஏன்டா எங்க நானும் பழமரத்துல ஓலைங்கிறேன், எங்க அக்காலங்கிறான்.
ஏ, பனைமரத்துல என்ன இருக்கும்?
ஓல
பாருடா.
ஏ ஓலை கட்டடா.
ஏ, பனைமரத்து ஏறியா? பனைமரத்து ரெண்டு நேரம் பத்தாம் தேதி 7 ஏற்ற வாட்டி 3 கோட்டையும் கட்டி அங்க ஓட்டுறாங்க பாரு, அங்க போய் ஓட்டணும்.
ஏடு சொல்லு. வெட்டி வெட்டி கட்டி. ஆமா ஆமா
இங்கெல்லாம் ஓட்டுன்னு வச்சுக்க, முதல் டீச்சர் பத்து போட்டு போயிடுவேன்.
சரி அப்புறம் வாயா
என்னடா வரிகளை சுத்துற மாதிரி சுத்தி கேட்குறா?
இதான் சொல்லிட்டு இருந்தேன்.
என்னன்னு சொல்லிட்டு இருந்தாங்க வரிகளை சுத்துற மாதிரி. ஏ, பனை மரத்து ஏடுனேன்.
தண்ணீர் அண்ணா சொல்லு.
நல்லா இருக்குது. ஏடா எல்லாம் சுத்தமா பைத்தியம். மதியம் போய் எத்தனை நாள் ஆகுது?
அம்மாச்சி போய் மதியம் வருதுடா.
வருதா? சரி சரி.
அது வந்து அப்படித்தான் இருக்கும். என்ன பண்ண?
அடா, அங்க போய் ஓட்டணும், இங்கெல்லாம் ஒட்டுன்னு வச்சுக்க, முது டிஞ்சர் பார்த்து போட்டு போயிடுவா.
ஓட்டனா ஐயோ சரி போய்
சரி பரவாயில்ல. ஏன்னா அண்ணா, நீங்க மட்டும் என்ன கேட்டீங்க, உங்களை வேட்டியாக போறேன்.
வேட்டியா? இன்னைக்கு வேட்டி கொடுக்கல. வேட்டிக்கு போலதான் டோர் சீலை கொடுத்துக்கிறாங்க.
கவர்மெண்ட் பொருள் போற என்னென்ன அதுக்கு யூஸ் ஆகுதுன்னு கிளவி பாவாடை தைக்கிறதுலேருந்து, கோமணம் கட்டுறதுலேருந்து, அப்புறம் சோள தைக்கிறதுலேருந்து கடைச்சா கூத்தாடுறதுக்கு வந்துருச்சு.
யா அடடா அடடா ஐயோ இதாண்டா பழைய வேட்டி கேட்டேன்.
யோ, பேட்டி வேற வேட்டி வேற.
யோ ஏண்டா நாங்க எப்படி அப்படி ஆளுங்க இருக்கா அப்படி செட்டினாவ கேட்டா பயந்துக்கணும்.
ஓய், சரி சரி. யா, காசு அவரு வாங்கியிருக்கிறீங்க.
அவ்வளோ ஒரு டேய் அவ்வளோ ஒரு அதிகாரம் படிச்சுங்க நாங்க.
இல்லப்பா, நல்லா விளக்கமா கேளு.
தெளிவா சொல்லு நீ.
வேட்டினா உங்க பாட்டு வந்தீங்க, ஒரு 6-7 அடி பொறுத்து கட்டிட்டீங்க, ஒரு அரையா கூட ஒரு 2.5 அடி குட்டிங்க, ஒரு ஆள் வாப்புடியில குட்டிங்க, ஒரு ஆள் ஊதி அரைச்சு உதவிட்டீங்க. ஆமா, உங்களை என்ன வேலை
பறிக்கிற வேலையா?
வெறுக்காம பிடிக்கிறீங்களா?
ஏண்டா கோவம் புஞ்ச பழம்
இப்படி இப்படிங்கிறிய? ஓ சரி சரி. மண்ணு அவங்க மேல போடாரா?
என்ன வேலை கட்டியா?
ஆ,
தரணி நைட்டு வேலை வேலை பண்ணுவோம், தூங்குவோம்.
நைட்ல பகல்ல சோத்துக்கு.
டேய் மூக்க விட்டுருவேன்.
ஓய் வேணாம் வேணாம் வேணாம். நைட்டு வேலை என்ன வேலை?
ஏண்டா யாரு கவுண்டர் என்ன சொல்றானு?
அப்பா
நைட்ல தூங்கி போடுமா?
நைட்டில் வேலை பண்ணுறீங்க.
டேய் சோத்துக்கு பஞ்சம் நினைச்சுக்கிட்டியா?
ஆ ஆ
ஒரு வீட்டுக்கு போ, 10 வருஷம் படிச்சுட்டு தங்கலாம்.
ஏன் முதுகு வலியா படுத்துட்டே தங்கிறதுக்கு?
ஏ இல்லடா, கொட்டைவல்ல கரணம் மாதிரி அவரு யாரும் தாப்பேன்.
ஆ சரி, அது சாட்டு காலைல திண்டு போகலான்னு நீ பார்க்குற.
டேய் உனக்கு எவ்வளவு காய்ச்சி வேணும், எவ்வளவு பணம் வேணும்?
ஓய் சரி. ஆ சரி.
நம்ம போலீஸ்காரன் நினைச்சுக்கோ, இந்த ஐயாவை நினைச்சுக்கோ, கட்டணம் படுத்துட்டே இருப்பாரு.
ஆ சரி.
அவர் நம்ம அவர் வீட்டுக்கு போப்பாரு.
ஆ ஆ அவர் தான் ஏரியாவே.
உனக்கு எத்தனை லட்சம் வேணும் எல்லாம் போக வேண்டி கூப்பிடுறாரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், நம்ம கவர்மெண்ட்ல என்னென்ன படுதோ அவர் செல்ல எடுத்து நியூஸில் பார்த்தா எல்லாம் கண்டுக்கலாம்.
நான் தான் வேணான்னு போடுறது.
ஒரு பக்கமாக இருந்து ஏரி வேலை அன்னைக்கு நிறுத்துறாங்க, ஒயின் ஷாப் அன்னைக்கு மூடுறாங்க, நமக்கு என்னென்ன நியூஸ் வருது எல்லாமே அவர் செல்ல பார்த்துக்கலாம்.
1 லட்சம்
கேட்டு பாரு, ஒன்று தான் ஸ்டேட்டஸ் வைக்கிறாரு.
அது உண்மைதான்டா. எனக்கு அப்பா போன் பண்ணுவாரு, தம்பி பணம் 1 லட்சம் வேணுமா, வந்து வாங்கி போய் சாப்பிட்றான் பாரு.
ஆ ஆ ஒரு டெய்லி ஃபோன் பண்ணுறாரு அவர்.
வேண்டான்னு போடுறது.
ஏன் இன்னுமா இன்னுமா சாவக்கிறது பண்ணிருப்பாரு.
ஏன்னா
டெய்லியும் ரெண்டுக்குன்னா உனக்கு ஃபோன் பண்ணுறாரு பாவத்தா.
நான் சாவணுமா இப்ப?
சரி பேசணும்.
டேய் நான் சாவணுமா?
ஆ நான் உனக்கு அப்படி சொல்லுவேண்ணா.
நான் செத்து போயிட்டு அப்புறம்
சரி பேசணும் பேசணும்.
அந்த பக்கம் போ, அங்கே நின்று தூர போ, தூர போ.
ம்
அவன் பக்கத்தில் நின்று பேசி அதிகத்தில் நின்னுங்க, கெப்பாசிட்டி குறையுது.
ஏன் உன் நோவா? சரி சரி.
தம்பி என்ன சொன்ன?
ஓய்
பையனா ஏடா பையனை காணுமா?
இல்லைப்பா, நைட்டில் வேலை பண்ணுறீங்க, பகலில் படுத்துங்கிறீங்க, சோத்துக்கு என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டேன்.
ஆ சோத்துக்கு கப்பைச்சு வாங்கிக்குவோம், நக்குவோம், சூப்புவோம்.
ஆ கப்பை சேர்ந்தா குச்சாய் சேர்ந்தா சரி சரி அப்படியே சூப்புங்க. நான் நீ தானே சொன்ன.
டேய் அப்படி இல்ல, நான் சங்கீத தோணுங்கள் எதுக்கு?
ஆ என்ன மணல் புடுங்கிறது வந்தீங்க சங்கில வைக்கிற தொட்டு. ஓய் ஆ
டேய் என்ன செங்கல் வெள்ளரி 5 ரூபா 10 ரூபாண்ணா? ஏன்டா என் கெப்பாசிட்டி குறைஞ்சு இந்த ஊர்ல. ஐயோ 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 மானம் போகுது எங்களுக்கு.
நீ தானே சொன்ன சங்கிரில் போனேன். பக்கம் தானே டோல் கடுத்தானா ஒன்று சங்கிரி தானா?
தோல்கட்டில் கூட நான் போய் வசூல் பண்ணிட்டுவோம்.
ஆ போய் பண்ணுங்க. நானே வேணாங்கிறேன்.
எங்க சௌரியம்? டேய் எங்க பேரை கட்டிட்டு தான் வந்துருக்காங்க.
படுதா ஓட்ட போடுறானா குத்தேரி மூடுறதுக்கு வேணும்.
கடைசியில் அதுக்கு தான் ஆக மாட்டேங்குது. வா நீ நானும் பேசினா உனக்கு புரியாது.
ஓய் சரி. ஆமாம்.
நீ படிச்சு பையன் தானே, பள்ளிக்கூடம் படிக்கிறல, போட்டு பாரு.
ஆ ஆமாம் படிச்சிருக்கிறேன். ஆ 8வது வரலும் ஆந்திரில் கூடியிருக்கோம்.
டேய் ஆ அதை பாரு.
விளம்பர பலகை சரஸ்வதி கலைமகள் நாடக சபா சோழமேடு ஏ காவேரி கண்ணன் கலைக்குழுவினர். ஏ நீங்களா கூத்தாடிங்களா? அடா உங்கள்
இரு.
தான் தேடி கேட்டேன்.
என்ன சொன்னா தே கூத்தாடிங்களா?
ஏ கூத்தாடிங்களான்னு கேட்டோமா?
ஏன்டா
நான் என்ன கேட்டப்பா, எத்தனை பேர் வந்துருக்கிறீங்க?
நாங்களாம் ஒரு வந்திருக்கிறோம்.
ஏண்டா எல்லாம் எல்லாமே
அடிக்கிறது ரெடியா இருக்கிறாங்க.
அதான் உண்மை.
இல்லப்பா, எத்தனை பேர் வந்துருக்கிறீங்க?
இன்னைக்கு வந்து சரியா எல்லாம் பொறுக்கி எடுத்துக்குது ஆளு.
சரி, எல்லாம் பொறுக்கியா தான் இருக்கிறீங்க.
ஏய்
ஒண்ணு கூட கூட்டம் யாரும் யாருமே இல்லை.
எங்க செட்ல ஒரிஜினல் பிள்ளையாருன்னு நினைச்சு பார்த்துக்கவே.
சரி, ஆ ஆ சரி, ஆ சரி, ஆ சரி,
ஆமாடா. சேலத்துல கூட்டு வந்துக்கிறோம். பாப்பா பேரு என்ன பேரு? பூ மலர். பாப்பா வந்திருக்கிறாங்க. சூளமேட்டு காவல் வந்துக்கிறார்கள். நம்ம சின்ன சின்ன பொண்ணு கண்ணன், இன்னும் நம்ம கோமாளி வாத்தியாரு மொளகார கருவேப்பிலை காக்காய அவன் வந்துக்கிறான்.
ஆ ஆ சரி, ஆ இன்னும் ஜவனாபுரத்தை சேர்ந்த கோணக்கான சத்தியவேலு அப்படி குதிரை கொலையாட்ட வாயை வச்சுக்கிட்டு வந்திருக்கிறாரு.
இன்னும் அது மட்டும் இல்லாம ஆமா இல்ல இன்னும் நம்ம அம்மா கிட்ட என்ன அம்மா என்ன ஊரு? மங்களோடு சேர்ந்தா குரல்லே பேர் போனாது.
இவரு நீலாம் பேசாம பாட்டியில கட்டி பிடிச்சி குளூர்ல படுத்தோம்.
பாட்டே விட மாட்டோம்.
அவர் அங்க படுத்துக்கிட்டு
சரி சரி, குளூர் ஏன் கூட்டம் சித்திரம் பண்றீங்க?
அவர் வந்துக்கிறார்கள்.
சரி,
இன்னும் நம்ம தாய்மொழி சரப்படி புதூர் சேர்ந்தா பொம்பக்காரர் வந்துக்கிறாரு.
ஆ ஆ
இன்னும் நம்ம சுந்தர கோமாளி யாரு நல்லூர்ல பேரு போனவர் சுந்தர கோமாளி மகன்.
சரி, ஆ சரி, எல்லாமே பேரே போயிருச்சு. இவங்க ஏன்னா ஜாவா இருக்கிறாங்க? பேர் இருந்தா கூட பூமியில வாழலாம்.
அவங்க செத்து போயிட்டாங்க. அவனுங்க
சொன்ன பேர் போயிருச்சு, பேர் போயிருச்சுன்னு பேர் எடுத்தாலுன்னு சொல்லு.
அவங்க அப்பன்
பேர் போயிருச்சுன்னா
பேரு போயிடுச்சுடா.
அதான் ஏன்னா ஜாவா தெரியுவீங்க.
அவரே போயிட்டாரு, அப்புறம் பேரு
எப்படா பேர் இருக்கும்?
சரி, ஓ அவர் இறந்துட்டாராங்கப்பா.
இன்னும் கத்துக்கணும்.
அப்ப எனக்கு என்னன்னா தெரியும், வகுத்து சோறு திங்கிற பையனுக்கு.
இங்க பாரு, நல்லூர்ல
நாங்களே
ஆ
கோமாளியத்துல பேர் எடுத்தாருன்னா நம்ம மத்தார எங்க அப்பா சுந்தர கோமாளி தான்.
ஆ சரி, பரவாயில்லங்க,
புரியுதா? முன்ன முன்ன நல்லூர்ல கோமாளி யாருன்னா அவர் தான்.
அவர் தான்.
அப்புறமேட்டு இப்ப இந்த பசங்கெல்லாம்
நாங்கெல்லாம் புதுசாக 5 ரூபா பவுடர் போட்டு ஆட்ட ஆட்டம் ஆடுறோம்.
நீங்களாம் 5 ரூபா போடுற, அவரெல்லாம் 1.5 ரூபா 8 4 ரூபா போடுறதுன்னு போட்டுக்கிறாரு.
சரி சரி சரி, பரவாயில்ல.
புரியுதா? அப்படி அப்படி கோமாளி சிறந்தா அவங்க மகனாகப்பட்ட விஜய் வந்திருக்கிறார்.
ஆ ஆ சரி, ஆ
எல்லாம் சேர்ந்து இன்னைக்கு மட்டும் நாடகம்லாம் பொறுக்கி எடுத்து வந்துருக்கோம்.
ஓ சரி, பரவாயில்ல.
ஆமா,
நீங்களாம் கூத்தாடுறீங்க, என்ன நாடகம் ஆடுவீங்க?
அதெல்லாம் நாடகம் ஆடுவோம்.
ஆ போய் உங்களுக்கு என்ன நாடகம் தெரியும்?
உனக்கு என்ன நாடகம் வேணும்? எல்லா நாடகம் தெரியும்.
இந்த கர்ணன் சண்டா, வாலிமாத்தம், பரட்டா முருகம், பாஞ்சால குறவஞ்சி, அம்பலமை திருமணம், அல்லிமுத்து பந்தயம், கருவாட்டு நாடகம், ஒட்டு நாடகம், அர்ஜுன் தாவத்து, அர்ஜுன் தாவட்டம், ஹரிச்சந்திர நாடகம்.
தெரியும் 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 தெரியும்.
என்ன கூத்தம் உங்களுக்கு தெரியாது?
ஏய், கூத்து கொடுக்குறவன் என்ன பண்ணுவான்?
ஆ ஆ சரி,
இந்த கூத்தெல்லாம் தெரிஞ்சு தான் கேட்பான். அப்ப எங்களுக்கு என்னத்துக்கு கூத்து தெரியாது சொல்றல, அப்ப எனக்கு தெரியாத கூத்து நான் ஆடி கொடுத்துட்டா
ஆ இல்லைப்பா, என்ன நாடகம் தெரியாதுன்னு கேட்டேன். புதுசாக கொஞ்சம் ஆடுற மாதிரி.
அப்ப எந்த நாடகமும் தெரியாது.
எதுவுமே தெரியாதா?
தெரியாது.
சரி, பரவாயில்ல. ஆமா, கரண் சண்டை கூத்து தெரியுமா?
கரைச்சி குடிப்போம்டா.
கவலையே படாத, 4 நிமிடம் கரைச்சி குடிக்கலாம், ஒரு வாரத்துக்கு கூத்து இல்லை.
ஏ யாரை கேட்டு அப்புறமேட்டு பார்த்து சட்டை இப்பெல்லாம் சண்டை போடுறீங்க.
சரி,
அப்புறமேட்டு எனக்கு யோ உனக்கு என்ன கூத்து வேணும்?
ஆ ஓய், அத்தாமா கரணம் சண்டை
கரிஞ்ச நாடகம் வேணுமா?
இல்லை ஆரவழி சண்டை?
அரை எது? ஏ ரெண்டுல எது வேணும்?
உனக்கு எந்த கூத்து தெரியும்?
எல்லா கூத்துமே தெரியும்.
எல்லா கூத்துலையும் பாடுப்ப.
ஏ அல்லா வந்தாலே சபையில் அல்லா வந்தாலே ஓம் ஹய்யம் ஞாயம் அல்லா
கூத்து முனி மஞ்சள் வீட்டுக்கு போங்க.
வா போலாம். டேய் டேய் டேய்,
சரி அண்ணா, ஒட்ட நாடகம் தெரியுமா?
அட தூதர் பெரிய ஒட்ட நாடகம்.
நூதன ஒட்ட நாடகம்.
அட அதான் நூதன தூதர் வேறயா?
ஆ, ஒட்ட நாடகம். ஆமா, அது வேற.
அது தனி மாதிரி இருப்போம்.
கள்ள ஒட்டம் சித்திரவழி போடுவீங்களா?
நான் யாருமே போடுறதில்ல.
ஆ சரி, அப்ப கள்ள ஒட்டாரு வர சொல்லுங்க.
சித்திரம் வேணா போடுவேன். ஆ உள்ள கண்ணு பாரு. சரி கூப்பிட்டு பாரு.
எங்க போயிருக்கிறாங்க வர சொல்லு. அந்த பழைய கடைக்கு தெரியும். போது போதுமா
என்னப்பா கூப்பிட்டா?
கூத்து நாடுறோம்.
ஆடி போலாமா?
ஆ, எங்க ஊர்ல மாறா திரும்பி போட்டோம்.
என்ன விசுவாசம்? யா என்ன கள்ள புடிச்சு வச்சிருந்துச்சா?
கள்ள பிரச்சனை வைக்கல, சாமான காரியம் வைக்கல.
ஆ பண்டிகை போட்டுருக்கிறீங்க.
மாரியம்மன் திருவிழா பண்டிகை போட்டிருக்கிறோம். எங்க பாட்டியை வேண்டுதல தாளாமா.
ஆ என்னன்னு
ஆ, என் பாட்டி தான் கூத்துறேன்னு.
பாட்டியா பாட்டு சேர்ந்தா கூத்துடணும்.
யோ, என்னன்னு வேண்டுதல் வைப்பாங்க?
ஆ
குடும்பம் நல்ல மாதிரியா இருந்துட்டு எங்க பாட்டியை சொத்து பெருசுப்பா. ஆ, பாட்டியா சொத்து பெருசு.
எவ்வளோ ஒரு ஒரு அரை அரை சொத்து.
ஆமா, அதனால எவ்வளவு காசு கொடுத்தாலும் சரி.
ஆ ஆ நல்லா தெருக்கு போச்சு வா.
ஆமா, சம்பளம் எவ்வளவு கேட்பீங்க? ஒரு நாளைக்கு கூத்தான சம்பளம் எவ்வளவு கேட்பீங்க?
சம்பளம் இப்பெல்லாம் சுமார் ஒரு 35,000மாவது கேட்போம்பா.
ஏன் கடை உளுத்தா இருக்குதா?
ஆ ஆளுங்கெல்லாம் விடிஞ்சு சம்பளம் தரணுமில்ல.
ஆ சரி,
கோமாளிக்கே 5,000 வேணும்.
என்னமோ சாமியா எனக்கு ஒண்டியும்.
ம்
சரி சரி.
ஆட்டம் எல்லாம் இருக்குதுல்ல, அந்த நாடகம் இருக்குது, பவர் இருக்குது, பொட்டி இருக்குது, மெத்தம் இருக்குது, எல்லாம் சாமான் பூரா உண்ணுத்து.
ஆ சரி, ஆமாம்மா.
அப்புறம் எங்களுக்கெல்லாம் ஒரு 1100 1000 அவ்வளோதான்.
ஆ, 1200 1300 இப்படித்தான் போதாது உங்களுக்கு.
அப்படித்தான்
போய் கடைக்கு வாடகையிலே போட்டுருப்பாரு, இவருக்கு போட தான் கிடைக்கும் அப்படின்ட்டு. சரி பரவாயில்ல.
அவ்வளோதான்.
ஆமா, இந்த திண்டிவன சத்திரத்துல சித்திரவள்ளி பாடுறாள், அந்த பாட்டு தெரியுமா?
ஆமாம், ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் தெரியும்.
கொஞ்சம் கொஞ்சமா முடிச்சா தெரியாது.
ஆமாம், முடிச்சா தெரியாது.
உனக்கு என்ன கூத்தா முடிச்சா தெரியும்?
என்ன கூத்தா?
ஆ
ஆறுவழி நாடகம் ஆடுவோம், கலந்தாரி சிறை ஆடுவோம்.
ஆ சரி,
கலந்தாரி சிறை வேணுமா?
கலந்தாச்சு ஆடுவீங்களா? நீ என்ன வாசம் போடுவ?
நான் கலந்தாரி.
அப்ப ஆடுங்க.
எனக்கு ஆள் வேணுமில்ல.
இதுக்குமா?
போகட்டும்.
சரி, மகாநாடு,
நாடு நாடு பேரு புகழ் சிறந்த நமக்கு ஒரு தெய்வம் சொந்தமான மச்சமான நாடு.
அழகு திரு பொன்னாடு. சரி, ஆ என்ன மொட்டையாடிப்பாளையம்?
அப்படி இருந்தாலும் நாட்டின் பேர் என்ன? என்ன மரத்தை ஆறாமரத்தை துருவாச்சி கூத்து வாங்க வரிச்சு தெரியாது உனக்கு.
இல்லைங்க, மொட்டையாடிப்பாளையங்க. இரு, நான் சொல்லிட்டு தானே வரேன்.
மொட்டாண்டிபாளையம்.
ஆமா,
மொட்டாண்டிபாளையத்தில் வந்து இல்லையா?
காளியம்மனுக்காக.
அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி, வடக்கு பிறந்த வடபத்திர காளி, தெற்கு பிறந்த தென்பத்திர காளி, மேற்க பிறந்த மேற்பத்திர காளி.
சரி, ஆ சரி, ஆ ஆ
அப்படி காளி அவனுக்காக இன்று ஓரிரவு நாடகம் அரங்கேற்றம்.
ஆ ஓ, தெருக்கூத்து தெய்வ சமயம்.
தெருக்கூத்து தெய்வ சபை அரங்கேற்றம்.
ஊர் மக்கள்லாம் ஒன்னா சேர்ந்து தெருக்கூத்தும் தெய்வ சபையை அமைத்து கொடுத்துருக்குறாங்க.
ஆமாடா, ஆள் விட்டாங்க, சீட்டு கொடுத்தாங்களே.
யாரும் ஊர் மக்கள்லாம் ஒன்னா சேர்ந்து அது மாதிரி தோண்டாமணி விளக்கு தூண்டு வேலை வேணும்பாங்க.
ஏ எழுதி கொடுத்தாங்கடா சீட்டு.
அவர் உள்ள சாப்பிட ஓடிச்சுக்காரு.
வாத்திட்டு வாங்க. விடாங்க.
பொதுமக்கள் தானே சீட்டில்,
சரி, என்ன ப்ரோமோ?
பொதுமக்கள்
என்ன ப்ரோமோ? நான்.
ஊர் மக்கள்லாம் ஒன்னா சேர்ந்து அரும்பாடு பட்டு வியாபார வகையில் வேலை செஞ்சு இந்த காளியம்மனுக்காக தெருக்கூத்தம் தெய்வ சபையை அமைத்து கொடுத்துருக்காங்க.
ஆ
அதுவும் இல்லாத நமக்கு தூண்டுகோலா இருந்தா தூண்டா மணிகளுக்கு சுருட்டு எறிஞ்சா அது தூண்டுகோலை வேணும்பாங்க.
ஆ
நம்ம அருமை நல்ல உள்ளங்கள் அருமையா போலீஸ்கார அவர்களும், இன்னும் பால்கார அவர்களும், இன்னும் ரமேஷ் அண்ணன், இன்னும் நிறைய பேர் இருக்கிறாங்க. அனைத்து நல்ல உள்ளங்களும் அதெல்லாம் எப்படி இருக்கணும்?
இங்க பாரு, இவங்க இருக்கிறதுக்கு தான் நீ பொறி திங்க முடியும். இந்த பக்கம் இவங்க இல்லைன்னா வச்சுக்க, நீங்க ஒரு ரூபா பொறி திங்க முடியாது.
சரி, ஆ இல்லை, நான் வாங்கிட்டே போயிடுறேன் காலையில். என்ன பண்ணுறது பண்ண?
ஏதோ இவங்களை வச்சு நீ பொழைச்சிக்க அந்த ஊர்ல.
சரி, ஆ என்ன பண்ணுறது அப்புறம்?
இவங்க மட்டும் இல்லைன்னா நீ இந்த பக்கம் கால் வைக்க முடியாது. இந்த பக்கம் அள்ளி போட்டுருவாங்க.
சரி, இல்லை மவுண்டன் மண்ணள்ளி போட்டுருவாங்க அந்த பக்கம் ஒரு பக்கம் வந்து.
என்னத்த இல்லடா, நம்ம தெய்வமுடா.
ஆ சரி, ஆ ஆ சரி, ஆமாங்க.
கொட்டைவேல கண்ணு போல வாரி வாரி வழங்கும் இந்த ஜனங்கள். இந்த மொட்டை பழத்தை நம்பு, உன்னை உயிரை கூட காப்பாத்துவாங்க.
என்ன பண்ண?
நம்பனா காப்பாத்துவாங்க.
சரி,
அவங்க துரோகம் கொஞ்சம் நினைக்க விட்டா உடனே அறுத்து போடுவாங்க.
ஆ ஆ ஆமாங்க, எங்களுக்கு ஒரு ஏக்கரை தட்டை இருக்குங்க, வர சொல்லுங்க.
பாரு, தட்டடி கூப்பிடுறான்.
நீ தான் அடுத்து விடாதீங்களே.
அவங்க குடும்பத்தை துரோகம் பண்ணிட்டியா இந்த ஊர்ல உன் களத்தை ரயில் ரோட்டில் போட்டுருவாங்க.
சரி, ஆ ஐயோ,
கேட்டா ரயில் ரோடு ஏறி போச்சுன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க.
ஆ சரி, பரவாயில்லைங்க.
ஆமா, ஆனா நல்ல உள்ள இந்த ஊரு.
சரி,
இதோட 7வது வருஷம் இந்த கோயில கூத்தாடுறேன் நான்.
ஆ ஆ சரி, ஆ சரி,
இங்க பாரு, அப்படி அப்படி ஏரியாவில் இன்று வச்ச நாடகமோ மகாபாரதம். மகாபாரதத்தோட பாகமாக அலங்கக்கூடிய என்னடா அலங்காரம்?
விளங்கக்கூடிய மயில்ராவணன் சண்டை.
என்று நாடகமோ மேல்ராவணி சண்டை அரவான் கடபலி.
ஆ ஆ யோ, இன்னைக்கு அந்த நாடகம் இல்லப்பா, நீ வேற ஒன்று. கூத்த தெரியும் என்ன கொலாய்க்கு வந்த நீ?
அப்ப தெரியாத கூப்பிடு.
மரவேலி திருமணம்.
எனக்கு தெரியாதா?
அப்ப சொல்லு.
ஏன்டா சொல்லி விட்டா நீ பெரிய பைத்தியக்காரனா?
மறந்து போச்சு நினைச்சேன் நான்.
யாருக்கு மறந்து போச்சு?
அடிக்காதீங்க, எனக்கு ஒன்று ஓடி பழசிக்கிறேங்க. ரெண்டு பாட்டு உங்களுக்கே தேடிட்டு வந்துடும். உங்களுக்கு பத்திரமா போங்க.
இங்க வா.
ஆ ஓய் ஓ, மகாபாரதம்.
டேய், மகாபாரதம்.
ஆ
மகாபாரதம் வழங்கக்கூடிய மரகதவரி திரு கல்யாணம்.
சரி. ஓ, மரகதவல்லி திருக்கல்யாணம், ஆச்சாசுரன் அனுமந்தன் சண்டை.
இல்லாவிட்டால் ஆச்சா சொல்றா அசாசுரன் நன்மந்த சண்டை.
ஆ சரி.
இந்நாடகத்தில் மின் யாரு வரா?
ஆ யார் வராங்க?
உங்க வீட்டுல யாரு வருவா?
எங்கள் வீட்டில் இருக்குங்க வராங்க கூத்து பார்க்கறதுக்கா? உங்கள் வீட்டில் யார் வருவாங்க?
எங்க வீட்டுல எங்க ஆயா வருவா.
கூட்டு வா.
ஆயா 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 காணப்பா.
சரி. ஓய்.
உனக்கு நாய் வேண்டாம்.
ஆ சரி.
மகேந்திரபுரி ஆண்டு வரக்கூடிய மரகத ராஜனே சபைக்கு வர்றார்.
மரகதராஜ சபைக்கு வராரு. இப்போ ஒருவர் செத்து போய் வருவாரா?
நாலு பேர்த்த கூட்ட போ.
எதுக்கு?
இந்த கூட்ட போ.
எதுக்குங்க?
பாராட்டலாம்.
ஏங்க இப்போ ஒரு வாரம் செத்த கழிச்சு அடிக்காதீங்க, சும்மா தாயிட்டு போயின.
மகேந்திரபுரி ஆண்டு வரக்கூடிய மரகதராஜன் சபைக்கு வர்றார்.
சரி. ஓ, இப்போ வராரு.
வர்றார் பாரு.
அவர் வர சொல்லி விடுங்க.
நான் உள்ள போறேன், நெட்டார் வெளியே வருவார்.
சரி. என்ன ரேப்பு கேஸில் போறியா, கொலை கேஸில் போறியா?
கஞ்சா கேஸ்ல டேய், நான் அருவாமனையில் உட்காடுறேன்.
அதுலேயே போய் சேர்ப்போம், அப்பதான் ஜாமீன் கிடைக்காது. குழாய் கிழிச்சு விடு போகுது.
யா யா அரண்மனை.
அட்டா டயர் கிட்ட போட்டுடலாம். அருவமனை உட்காந்த பின்ன என்ன பண்ணிட்டோம்? சரி இருறாப்பா.
டேய் டேய், This is அரண்மனை சொல்லு.
ஆ அதான் அரண்மனை.
இப்போ கூட போட்டாங்க. நோ பெலாப்பழம் வரட்டா?
ஆ ஆ சரிங்க.
ம்.
போட.